வணக்கம். இந்த வீடியோ போன வீடியோட தொடர்ச்சி, அதாவது சித்தர்கள் கண்டறிந்த சித்திகளில் இருக்க முதல் சித்தி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது யோக சித்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சித்தி எப்படி கிடைக்கும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்க்ராட்சில் இருந்து பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு கடைசியில் இந்த வீடியோவில் ஒரு மெசேஜ் வந்துட்டு இருக்குது. ஃபாஸ்ட் ஃபார்வர்டு கூட வச்சு பார்த்துக்கோங்க. ஒரு 1.5 வச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் என்னால் பார்க்க முடியல அப்படின்னா. யோக சித்தி அப்படின்றது யோக சாதனையால் உருவாகும் சக்திகளுக்கு யோக சித்தி அப்படின்னு பெயர். இது உடல், மனம், பிராணம், சித்தம், ஆன்மா இந்த ஐந்தையும் மாற்றும் அதீத திறன்களை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள்லாம் ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா யோகமே சித்தியின் மூலமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சித்திகளை நீங்கள் பெறத்துக்கான ஒரு பேஸே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த யோக சித்தியில் ஒரு 25 வகையான சித்திகள் வந்துட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல அனிமா. ஒரு உடலை அணு அளவுக்கு சுருக்கி கொள்வது தான் அனிமா அப்படின்னு சொல்லலாம். இந்த வித்தையை போகர் மற்றும் ஔவையார்லாம் பயன்படுத்தி சுவற்றின் நடுவில் உள்ள இடுக்குகளுக்குள்ளையெல்லாம் பூந்து ஒரு சில வேலைகளை வந்துட்டு செஞ்சிருக்கிறாங்க. போகர் இதுக்கோசரம் ஒரு பாடலே கூட இயற்றியிருக்காரு. அணுவினும் சிறிதா குழல் அனிமை சக்தி, அணுவை அணுவாக உணர்ந்தால் யோகியின் குணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்துட்டு போகர் சித்தர் வந்துட்டு இயற்றியிருக்காரு. இரண்டாவது மகிமா, உடலை பிரம்மாண்டமாக பெரியதாக மாற்றும் சக்தி. இந்த சக்தி பிரபஞ்ச சக்திக்கு இணைந்த நிலையை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இந்த சக்தியை பார்த்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்தோட இணைந்த ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மூன்றாவது கரிமா சித்தி. இந்த உடலில் எடையை அதிகரிக்க செய்வது, யாராலும் நகர்த்த முடியாத கல்லின் எடைக்கு இந்த உடலை வந்துட்டு மாற்றுறது அப்படின்னு சொல்லலாம். நான்காவது லகிமா சித்தி. கரிமாவுக்கு ஆப்போசிட், அதாவது உடல் எடையே இல்லாம ஆக்குறது, ஒரு இறகை போல மெல்லிசா மாத்தி காற்றுல வந்துட்டு பறக்கிறது தான் வந்துட்டு இந்த லகிமா சித்தி அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு இந்த நிறைய சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆகாயம் மூலமா வேற இடத்துக்கு போறதுக்கோசரம் அவங்க உடலை வந்துட்டு காற்றின் போல மெல்லிசா மாத்தி இந்த இந்தியாவில இருந்து சீனா, அப்புறம் இன்னும் 2-3 நாடுகளுக்கு வந்துட்டு இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. ஐந்தாவது பிராப்தி. எதை வேண்டுமானாலும் அடையும் சக்தி அப்படின்னு சொல்லலாம். எங்கு வேண்டுமானாலும் உடனே தோன்றும் ஒரு அபார சக்தின்னு கூட இதை சொல்லலாம். அதாவது எனர்ஜி ப்ரொஜெக்ஷன். நீங்கள் ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னொரு இடத்துல இருக்கிற மாதிரி உங்களோட ஆறா எனர்ஜியை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்துட்டு வேற ஒரு இடத்துல ப்ரொஜெக்ஷன் பண்ணலாம், இருக்கிற மாதிரி காட்டலாம். ஆறாவது பிரகம்யா, சிந்தனை, ஆசை உடனே நிஜமாக்கும் சக்தி அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக அதிசயங்களை செய்யலாம். நீரில் நடக்கிற மாதிரி நினச்சா நடக்கலாம், காற்றில் பறக்கிற மாதிரி நினச்சா பறக்கலாம், பெரிய பாறாங்களை தூக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தூக்கிறதுக்கான பலம் வந்துட்டு உங்கள் உடலுக்கு கிடைக்கும். அதுதான் வந்துட்டு இந்த பிரகம்யா சித்தி அப்படின்னு சொல்லலாம். ஏழாவது பார்த்தீங்கன்னா ஈசத்துவம், இயற்கையை ஆளும் சாமர்த்தியம், அதாவது கட்டுப்பாடு சக்தின்னு கூட சொல்லலாம். காற்று, மழை, திசை மற்றும் இது போன்ற காரணிகளை வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்படுத்தி உங்களுக்கு தேவையான செயல்களை செய்ய வைக்கலாம். எட்டாவது வசித்துவம், மனம், பொருள், விலங்கு, சூழல் இதெல்லாம் கட்டுப்படுத்தி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கலாம் இந்த வசித்துவத்தை பயன்படுத்தி. ஒன்பதாவது காய சித்தி, உடலை இரும்பு போல வலிமையாக்கும், அதாவது நோய் சேராத, காலம் செலவு செய்யாத உடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த உடலில் எந்த ஒரு நோயும் அண்டாமல் கட்டுப்படுத்தி வைக்கலாம் இந்த காய சித்தி அப்படின்றத பயன்படுத்தி. பத்தாவது காய பரிணாமம் அப்படின்னு சொல்லலாம். உடல், சருமம், திசு, எலும்பு இதையெல்லாம் புதுப்பிக்கும் திறன். இளமையை வந்துட்டு நிலைநிறுத்தலாம். வயசானா வந்துட்டு எல்லாமே தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிடும். அந்த வயசாகிறத கட்டுப்படுத்துறது தான் இந்த காய சித்தி அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி தான் சித்தர்கள்லாம் பல யுகங்கள் வந்துட்டு வாழ்ந்தாங்க. 11வது பிராணசக்தி. பிராணசக்தியை முழுமையாக கட்டுப்படுத்தும் திறன், அதாவது காற்றின் மூலம் உயிராற்றலை உயர்த்தி நோய்களை அண்டாமல் பார்த்துக்கிறது. உங்கள் உடலில் இருக்க நோய்களையும் சரி பண்ணுறது. ஏன்னா காற்று தான் வந்துட்டு மூலம் இந்த உடலுக்கே. அதை வந்துட்டு நீங்கள் கட்டுப்படுத்தி உங்கள் உடலுக்குள்ளே எந்த ஒரு நோயும் அண்டாமல் பாதுகாத்துக்கலாம். 12வது மனோசித்தி, மனதை முழுவதுமாக கட்டுப்படுத்தும் திறன். இந்த மனம் வந்துட்டு குரங்கு மாதிரி அங்கே இங்கேயும் தாவி குதிச்சுக்கிட்டு குதிரையாட்ட ஓடிக்கிட்டு அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கோம். அந்த எண்ணங்களை எதுவுமே இல்லாமல் கட்டுப்படுத்தி மன அமைதியை வந்துட்டு கிடைக்க வைக்கிற இந்த மனோசித்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது தூர திருஷ்டி, ஆறா திருஷ்டி அப்படின்னு சொல்லலாம். வெகு தூரத்தில் நடக்கிறத காணும் திறன், திருஞான ஞானத்திற்கு முதல் படி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெகு தொலைவில் உங்களிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இல்லாட்டினா ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடி நடக்கிறத நீங்கள் தியானத்தின் மூலமாக கண்டறியறதா இந்த தூர திருஷ்டி அப்படின்னு சொல்லலாம். முக்காலத்தையும் அறியறதுக்கான முதல் படி அப்படின்னு சொல்லலாம். 14வது தூர ஸ்வர்ணம் அப்படின்னு சொல்லலாம். மிக தூரத்தில் நடக்கிற ஒலிகளை கேட்கும் திறன். உலகளாவிய ஆற்றல் அதிர்வுகளை கேட்க முடியும். எங்கே என்ன நடந்தாலும் அதை வந்துட்டு உங்கள் காதில் நீங்கள் தியானத்தின் மூலமாக வந்துட்டு கேட்க முடியும். சும்மா உட்காந்துட்டுலாம் கேட்க முடியாது. தியானம் பண்ணீங்கன்னா தியானத்தில் உட்காந்து கேட்க முடியும் இந்த தூர ஸ்வர்ணம் அப்படின்ற சித்தி மூலமாக. 15வது மனஜயம், மற்றோரின் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி, அதாவது டெலிபதி மைண்ட் ரீடிங் அப்படின்னு கூட சொல்லலாம். டெலிபதி மைண்ட் ரீடிங் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் ஆப்போசிட்டில் வரவங்களோட மனசில் என்ன இருக்குது, எதுக்காக நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது பிரச்சனை வருமா இல்லை ஏதாவது நல்லதுக்காக வராங்களா அப்படின்ற எல்லாத்தையுமே அவங்க மனசில் ஓடுற எண்ணங்களை வச்சு ஆராயிறது தான் மனஜயம் சித்தி அப்படின்னு சொல்லலாம். 16வது இந்திர ஜெயம் அப்படின்னு சொல்லலாம். 5 இந்திரியங்களையும் முழுமையாக கட்டுப்படுத்துவது. ஆசை, கோபம், பசி, தூக்கம் இவற்றையெல்லாம் விரும்பினால் எடுத்துக்கலாம், வேணாம்னா விட்டுறலாம். அந்த மாதிரி ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இந்த ஆசை, கோபம், பசி, தூக்கம் இவற்றையெல்லாம் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லாட்டினா வந்துட்டு ஆஃப் பண்ணி வைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இது இந்த இந்திர ஜெயம் அப்படின்ற சித்தி மூலமாக பண்ணிக்கலாம். சமாதி நிலை, 17வது சமாதி நிலை. நீண்ட நேரம் உடல் செயல்களை நிறுத்தி தியானத்தில் செல்லும் சக்தி. இதை புரிகிற மாதிரி சொன்னோம்னா, செத்த பொணமாட்டை வந்துட்டு இந்த உடலை மாற்றி காற்றை மட்டும் இந்த உடலுக்குள்ளே இயக்கிக்கிட்டே நீங்கள் வந்துட்டு அந்த தியானத்தில் மெய்மறந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தியானம் இதை நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானம் பண்ணுறது மூலமாக அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாமல் தியானம் மூலமாக உங்களோட உடலில் இருக்க அனைத்து நோய்களையும் வந்துட்டு அகற்றவும் முடியும். அது போக மனதை வந்துட்டு கட்டுப்படுத்த முடியும். மனம் கட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா எல்லா செயல்களையும் உங்களால் கரெக்டாக செய்ய முடியும், கணிச்சு செய்ய முடியும். அதுவும் இல்லாமல் ஆன்மாவுக்கு ஒரு முற்றையும் வைக்க முடியும். இந்த சித்திகளையும் வந்துட்டு பெற முடியும். 18வது நிர்குண சித்தி அப்படின்னு சொல்லலாம். குணங்களை சத்துவ, அதாவது 3 குணங்கள் இருக்குது. மாயைன்ற ஒன்று உருவாக்கின 3 குணங்கள் இருக்குது. சாத்விக், தாமஸ், ராஜஸ், இந்த மாதிரி 3 குணங்கள் இருக்குது. அதையெல்லாம் கடந்து ஒரு ஆன்ம நிலையை வந்துட்டு அடையும் ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது ஜீவன் சிவனுடன் ஒன்றாகும் நிலை அப்படின்னு சொல்லலாம் இந்த நிர்குண சித்தி அப்படின்றது. அந்த மாயை வீடியோ வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி பிளேலிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன், நீங்கள் அதில் போயிட்டு பார்த்துக்கோங்க. அந்த மாயையெல்லாம் என்னென்ன மாயை, அதில் 3 வகைகள் என்ன அப்படின்னு எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு கூட சொல்லியிருக்கிறேன், அதை போய் பார்த்துக்கோங்க ஒரு டைம். அடுத்த 19வது சம்யம சித்தி அப்படின்னு சொல்லலாம். தரண, தியான, சமாதி இந்த மூன்றையும் ஒன்றாக பயன்படுத்தி ஒரு பொருளை கட்டுப்படுத்தும் திறன் அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்தி மூலமாக எந்த பொருளாக இருந்தாலும் சரி, யாரோட ரகசியத்தையும் நீங்கள் தெரிந்துக்கலாம், அறிஞ்சுக்கலாம். அடுத்தது 20வது சித்த சுத்தி அப்படின்னு சொல்லலாம். மனம், சித்தம், புத்தி முழுமையாக தூய்மையாவது. சித்தர்கள் இதை சிவன் சித்தம் உள்விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட பார்வை உங்கள் ஆன்மா மேலே விழும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த சித்த சுத்தி மூலமாக. 21வது நிர்விகல்பம், ஒரு தெய்வ தத்துவத்தோட முழுமையாக ஒன்றிணைவது அப்படின்னு சொல்லலாம் அந்த நிர்விகல்பம் அப்படின்றது. அதாவது நீங்கள் கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் அந்த பூஜைகள் ஏன் பண்ணுறாங்க, இந்த தெய்வங்கள்லாம் என்னென்ன, எதுக்கு ஏன் இப்போ நம்ம உருவாக்கி கும்பிட்றோம் அப்படின்ற அனைத்து தத்துவங்களும் வந்துட்டு உங்களுக்கு தானாகவே தெரிய ஆரம்பிக்கும். என்ன மாதிரி ஒருத்தன் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் சொல்லாமல் தானாகவே தெரிய வைக்கும். அதுதான் வந்துட்டு இந்த நிர்விகல்ப சித்தி அப்படின்னு சொல்லலாம். 22வது குண்டலினி சித்தி அப்படின்னு சொல்லலாம். 7 சக்கரங்களையும் திறந்து பிராண சக்தியை உயர்த்துவது, உடலில் உள்ள அதீத சக்தியை விழிப்படைய செய்வது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குண்டலினி தான் வந்துட்டு பெண் பாம்பு. குண்டலினி சொல்ல போனால் அது உங்களோட முதுகு தண்டுவடத்தில் கம்முன்னு தூங்கிட்டு இருக்கும். அதை எழுப்புறது தான் இந்த குண்டலினி சித்தி அப்படின்னு சொல்லலாம். அந்த குண்டலினி பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், போய் ஒரு டைம் வேணால் பார்த்து. அடுத்த 23வது சித்த தேகம், அதாவது உடல், மார்பு, எலும்பு, ரத்தம் இதையெல்லாம் மாற்றி சித்தர் உடல் போல மாத்துறது. நோயற்ற இளமையான தெய்வீக காந்தம், ஒரு காந்த அலையை வந்துட்டு உங்கள் உடலில் வந்துட்டு கிரியேட் பண்ணுறது தான் இந்த சித்த தேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். 24வது ஜீவ சமாதி, உடல் உயிரோட சமாதி நிலையில சேமிக்கப்படுற யோகம் தான் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகங்களை பயன்படுத்தி தான் அனைத்து சித்தர்களுமே வந்துட்டு ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சித்தியை அடைந்தனால தான் அவங்க ஜீவ சமாதியே வந்துட்டு அடைஞ்சாங்க. இல்லைன்னா ஜீவசமாதி அடைஞ்சிருக்க மாட்டாங்க, ஒரு யோகியாக இறந்துருப்பாங்க. 25வது அஷ்ட சித்தி முழுமை அப்படின்னு சொல்லலாம். அனிமா, லகிமா, மகிமா, கரிமா, பிராப்தி, பிரகம்யா, ஈசத்துவம், வசித்துவம் இந்த 8ம் ஒன்றிணைந்த தெய்வ சித்தி தரும் உயர்ந்த நிலை தான் இந்த அஷ்ட சித்தி முழுமை. அதாவது அஷ்ட கர்ம தியானம்பாங்க, அஷ்ட சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்ட கர்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திக்கு பல பல நேம்ஸ் இருக்குது. இந்த 8ம் சேர்ந்தது தான் ஒரு அஷ்ட சித்தி அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த அஷ்ட சித்தி முழுமை அப்படின்ற இதில்.
இதுதாங்க 25 யோக சித்திகள். இந்த யோக சித்திகளை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வந்துட்டு பல சித்தர்கள் புக்கில் இருந்து எடுத்து தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதனால் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பேசிக்கான இதுதான், அடிப்படையான முறை தான் வந்துட்டு இதெல்லாம். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 முறை இருக்குது. பிராணாயாமம், தியானம், மந்திரம், சக்தி தூய்மை, குண்டலினி சாதனை. இந்த 5 தான் வந்துட்டு அது. இதில் பிராணாயாமம் அப்படின்றத பார்த்தா நாடி சுத்தி, அதாவது தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்கின்ற ஒரு உன்னதமான செயல், உங்கள் உடலில் காற்றை வந்துட்டு சமநிலைப்படுத்துறது, மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு புரிகிற மாதிரி சொல்லலாம். மூச்சு பயிற்சி பண்ணுறது மூலமாக காற்று சமநிலை அடைந்துடும். காற்று சமநிலை அடைந்துருச்சு அப்படின்னா உங்கள் மனம் சமநிலை அடைந்து தியானத்துக்கு இரண்டாவது தியான நிலைக்கு வந்துட்டு உங்களை கரெக்டாக அந்த தியானத்தில் கரெக்டாக இருக்கிறது உங்களை ப்ராசஸ் பண்ணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா தியானம். அந்த தியானத்தை மூச்சு பயிற்சியை பண்ணி நீங்கள் கெட்டுற அமைதி மூலமாக நீண்ட நேரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் தினமும் தியானம் பண்ணீங்க அப்படின்னாலும் போதும். நான் ஒரு 5 நிமிட்ஸ் தான் உட்காடுறேன், என்னால் முடியாது அப்படின்னா போதும், 5 நிமிட்ஸ் கூட உட்காருங்க. ஏன்னா அந்த 5 நிமிடம் கூட உட்கார முடியாமல் நிறையா பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் 5 நிமிடம் உங்களால் எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அந்த மாதிரி 5 நிமிடம் தியானத்தில் உட்காந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட தியானத்தின் நிலையை வந்துட்டு உயர்த்துங்க. 5லேருந்து 15, ஒரு 20, 30, 1 மணி நேரம் இந்த மாதிரியான டைம் வந்துட்டு உயர்த்தி அதிக நேர தியானத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா மனம் சமநிலை அடைந்துரும். இந்த சித்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு ஏற்படும். மூன்றாவது மந்திரம், அதாவது பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் வந்துட்டு மூல மந்திரம், இதுதான் பேஸ் மந்திரமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓம் க்ரீம் க்ளீம் ஐம் ஸ்ரீம் இந்த மாதிரியான பீஜ மந்திரங்களை நீங்கள் சொல்கிறது மூலமாக வைப்ரேஷன் க்ரியேட் ஆகி உங்களுடைய உடலும் சுத்தமடைந்து உங்களுடைய ஆறாவும் சுத்தமடைந்து வைப்ரேஷனும் சுத்தமடைந்து அனைத்துமே வந்துட்டு தியானத்தில் நீங்கள் ஒரு உன்னத நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மந்திரம் மூலமாகவும் நீங்கள் சித்துக்களை வந்துட்டு பெறலாம். இந்த மந்திரங்களை சும்மா ஒரு 1 டேக்கு ஒரு 10 டைம்ஸ் சொல்லுங்கள். ஒரு உங்களால் தோன்றப்பெல்லாம் சொல்லிட்டு இருங்க போதும். இந்த மந்திரங்களை சொல்கிறது மூலமாகவும் ஒரு சில சித்திகள் வந்துட்டு உங்களுக்கு வாய்க்கும். நான்காவது சக்கரா தூய்மை. அனைத்து சக்கரங்களையும் ஓப்பன் பண்ணுறது. எல்லா சக்கரங்களையும் க்ளீன் பண்ணி ஒவ்வொரு சக்கரங்களாக எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் பாதிப்பு உடலுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு உயர்த்துவது. அதை எப்படி நான் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்முன்னு உட்காந்து தியானம் பண்ணுங்கள். நிறையா பேர் குருவை தேடிங்க. நானே ஒரு சில வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்துட்டு குருன்றவங்க எப்படி அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஒரு செயலை சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அவங்க தான் உங்களுக்கு வந்துட்டு குரு. இதே மாதிரி நீங்கள் பார்க்குற எல்லா வீடியோலையும் நீங்கள் ஒவ்வொருத்தவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்களையும் சேர்த்து குருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறவங்க தான் வந்துட்டு குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எனக்கு ஒரு குரு தான் இருக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு 1000 குரு இருக்கலாம், ஒரு 2000 குரு இருக்கலாம், ஏன் ஒரு 10 குரு கூட இருக்கலாம். இந்த மாதிரி தான் அவங்க உங்களுக்கு கொடுத்த செயலை, கொடுத்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை பயன்படுத்தணும் அப்படின்றது தான். எல்லா சித்தியும் கிடச்சிரும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏதாவது ஒன்று கிடைக்கும். நீங்கள் பண்ணி இப்போ நார்மலாக கூட நீங்கள் ஏதாவது ஒரு சித்தி உங்கள்கிட்ட இருக்கலாம். எல்லாருக்குமே இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர் தியானம் பண்ணுறவங்களுக்கும் சரி, தியானம் பண்ணாதவங்களும் சரி, எல்லாருக்குமே சித்திகள் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்கிறது மூலமாகவும் கூட உங்களுக்கு ஒரு சித்தி வந்துட்டு வசப்பட்டு இருக்கும். அதான் அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், அவ்வளவுதான். சரி, இதெல்லாம் செய்யுங்க. ஆனால் ரிசல்ட்டை எதிர்பார்க்காம செஞ்சீங்க அப்படின்னா ஓகே, உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சித்தி கிடைக்கும். சரி, அடுத்த வீடியோவில் கர்ம சித்தி பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.